சிம்ம ராசிக்கு அதிபதி அதிதேவத சூரிய பகவான். உங்க பிரச்சனை, உங்க கஷ்டம், உங்க நஷ்டம், இன்னல், துன்பம், இடையூறு என்னவா இருந்தாலும் சரி, 2025க்கு முன்ன வரக்கூடிய கஷ்டங்களை நஷ்டங்களும் சரி எல்லாமே ஒளிஞ்சு போகும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க ராசியில கேதுன்னு ஒரு பாம்பு இருக்கு. நீங்க தான் சிம்ம ராசிக்காரங்க தான் நாக பிரதிஷ்டை பண்ணணும். ஏமாறக்கூடிய ஒரு தருணம் சிம்மராசி பெண்கள் தான் கொஞ்சம் நிறையவே இருக்கு. அன்பா பண்பா ஆசையா அனுசரணையா எல்லாட்டையும் சகஜமா பழகுவீங்க. ஆனா அந்த பழக்கத்தை அவங்க தப்பா மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. 25, 27 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணக்கூடிய ஆண்கள் பெண்கள் தான் உச்ச நிலைமையில இருப்பீங்க. சிம்மராசிக்காரங்க முகநூல்ல வருது, இன்ஸ்டாகிராம்ல வருது, ஃபேஸ்புக்ல வரதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் சிம்மராசி பெண்கள். இன்னைக்கு இருக்கிற காலம் பொல்லாத காலம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில கேது பகவான், ஜாதகத்துல அஷ்டம சனியும் நடந்துகிட்டு இருக்கு. உங்க பேச்சு எடுபடாது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 45, 55, 60 வயசும் உள்ள ஒரு பெண்களுக்கும் உங்க அம்மா மாமியாருக்கும் ஆகாது. ரெண்டாவது, சிம்மராசிக்கு அஷ்டம சனி நடக்கு. உங்க உடம்ப நீங்க பாருங்க, உழைச்சு கொடுத்ததெல்லாம் போதும். ஆனா சிம்மராசிக்காரங்க பார்வை கால் தடம் பட்டா அந்த வீடு சுபிக்ஷம் பெறும். சிம்மராசிக்காரங்க வீட்டுல ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, KGF. Bhakthi info Tamil சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 ஆடி மாதம் அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் 12 ராசிக்கும் என்னென்ன பலங்கள் கிடைக்க போகுது, என்ன யோகங்கள் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு இந்த 12 ராசிக்காரங்கள் இந்த ஆடி மாசத்துல உங்க ஆசைகள் என்ன, உங்க தேவைகள் என்ன, இது பூர்த்தி ஆகுறதற்கு சூட்சமமான வழிமுறைகள் வழிபாடுகளை பண்ணீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல இருந்து அடுத்த ஆடி மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராதுங்க. சின்ன வழிமுறை சொல்றேன், கேட்டுக்குங்க. சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி அதிதேவத சூரிய பகவான். ஆனா சிம்மராசியில சூரிய பகவான் இன்னைக்கு ராசிக்கு 12வது வீட்டுல கடகராசியில சந்திரனுடைய வீட்டுல தான் பெயர்ச்சி ஆகுது. உங்களுக்கு தான் யோகம் இந்த ஆடி மாசம். அம்பாளுக்கு உகந்த மாசம். உங்க பிரச்சனை, உங்க கஷ்டம், உங்க நஷ்டம், இன்னல், துன்பம், இடையூறு என்னவா இருந்தாலும் சரி, 2025க்கு முன்ன வரக்கூடிய கஷ்டங்களை நஷ்டங்களும் சரி எல்லாமே ஒளிஞ்சு போகுது.
தேவையில்லாத வர சட்ட சிக்கல்களும் ஒளிஞ்சு போகக்கூடிய தருணமும் உண்டு. நீங்கள் தான் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் தெய்வத்துக்கு, குலதெய்வத்துக்கோ முறையான ஒரு வழிமுறைகளை, வழிபாடுகளை நீங்கள் தான் பண்ணணும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில கேதுன்னு ஒரு பாம்பு இருக்கு. நீங்கள் தான் சிம்ம ராசிக்காரங்க தான் நாக பிரதிஷ்டை பண்ணணும். உங்கள் குலதெய்வம் ஊர்லேயா சரி, உங்கள் உள்ளூர்லையும் சரி, நல்ல ஜோதிடர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து, என் ஜாதகத்திற்கு ராசியில கேதுன்னு ஒரு பாம்பு இருக்கிறனால ஒரு நாக பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லி ஒரு பிரதிஷ்டை ஒன்று பண்ணிக்கிங்க. தலைமுடி கூட கொட்டாது. இல்லைன்னா சிம்ம ராசிக்கார பெண்கள், ஒரு டீனேஜ் பெண்கள், 19 இயர்ஸு 18 இயர்ஸு படிக்கிற குழந்தைகளுக்கு இன்னல் வரக்கூடிய மாதம் ஆடி மாதம் முடிஞ்சு. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏமாறக்கூடிய ஒரு தருணம் சிம்மராசி பெண்கள் தான் கொஞ்சம் நிறையாவே இருக்கு. அன்பா பண்பா ஆசையா அனுசரணையா எல்லாட்டையும் சகஜமா பழகுவீங்க. ஆனா அந்த பழக்கத்தை அவங்க தப்பா மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும் சிம்ம ராசியில உள்ள பெண்கள். சிம்மராசி உள்ள பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தன்மையை உங்க தாய் தகப்பன் தான் நிர்ணயம் பண்ணணும். நீங்களா ஆசையா பாசையா கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா, காதல் திருமணம் பண்ணிக்கிட்டா நீங்க ஜீரோ. 25 27 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணக்கூடிய ஆண்கள் பெண்கள் தான் உச்ச நிலைமையில இருப்பீங்க. சிறு வயசுல கல்யாணம் பண்ணக்கூடிய சிம்மராசி பெண்கள் உங்க வாழ்க்கைக்கே, உங்க குழந்தை குட்டிகளை பிறந்த அதுங்களுக்கே வாழ்க்கையை வாழக்கூடிய தருணத்துல மாட்டிக்குவீங்க. நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சிம்மராசிக்காரங்க முகநூல்ல வருது, இன்ஸ்டாகிராம்ல வருது, ஃபேஸ்புக்ல வரதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் சிம்மராசி பெண்கள். இன்னைக்கு இருக்கிற காலம் பொல்லாத காலம், ஏமாத்தக்கூடிய ஒரு காலம். நீங்க ஏமாந்துருவீங்க, வாழ்க்கையில ஏமாந்துருவீங்க. என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிருக்கிற தன்மை இருக்கும். ஆனா சிம்மராசிக்கார பெண்களை அவங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தி பண்ணி கொடுத்துட்டேன்னா சிம்மராசிக்கார பெண்கள் மாதிரி ஒரு யோகமானவங்க யாருமே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு தன்மையானவங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில கேது பகவான் ஜாதகத்துல அஷ்டம சனியும் நடந்துகிட்டு இருக்கு. உங்க பேச்சு எடுபடாது. அதனால நீங்க கொஞ்சம் பேசுறதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். சிம்மராசியில உள்ள குழந்தைங்களுடைய தகப்பனுக்கு ஆவாது. தகப்பனை அரவணைச்சு அன்பா பண்பாருங்க. சாமி வேண்டும் போது எங்க அப்பாவுக்கு எதுவும் வரக்கூடாது, எங்க அம்மாவுக்கு எதுவும் வரக்கூடாதுன்னு, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவங்க சம்பாரிச்சாதான் எங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு சொல்லி வேண்டுங்க.
சிம்மராசிக்காரங்களுடைய ட்ரீம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஆணா பிறந்தீங்கன்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும், காரு வண்டி பங்களாவோட வாழணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட கால வயசு ஒரு 35-40 வயசுக்குள்ள ரொம்ப கஷ்டப்படுவீங்க சிம்மராசிக்காரங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிம்மராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தெளிவான அமைப்பில் இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னா நீங்களும் மாட்டிக்குவீங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 45, 55, 60 வயசும் உள்ள ஒரு பெண்களுக்கும் உங்கள் அம்மா மாமியாருக்கும் ஆகாது. சிம்மராசி பெண்களுக்கும் மாமியாருக்கும் ஆகாது. அனுசரித்து தான் நீங்கள் போகணும். சிம்மராசிக்காரங்களுடைய மூத்த மகனுக்கும் உங்களுக்கும் ஆகாது. சிம்மராசிக்காரங்களுடைய வீட்டுக்காருக்கும் உங்களுக்கும் ஆகாது. அது எப்படி வேணா வச்சுக்கலாம். ஆவாதுன்னு சொல்லலாம், கணவனுக்கு கண்டன்னு சொல்லலாம். உங்க பெரிய மகனுக்கும் ஆகாது. அந்த வெறி இருக்கும், உங்களை மதிக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய வெறிலாம் வரும். நீங்க தான் ஆடி மாதம் உங்கள் குலதெய்வத்தை வேண்டணும். உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்துங்களை முறையாக வழிபட்டு பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு தான் குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு ஆதங்கங்கள் ஆசைகளை தெளிவு பண்ணிக்கணும். சிம்ம ராசிக்காரங்களுடைய இளைய மகன் மேலத்தான் நீங்கள் ஆசை பாசம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவர் என்னதான் தப்பு பண்ணாலும் எதுதான் இது பண்ணாலும் சரி, உங்களுக்கு அவங்க மேலே தான் ஆசை பாசைகள் இருக்கும். இது விதியும் கூட. ரெண்டாவது, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி நடக்கு. உங்கள் உடம்ப நீங்கள் பாருங்க. உழைச்சி கொடுத்ததெல்லாம் போதும், வீட்டுக்கு உழைச்சதெல்லாம் போதும், உங்கள் ஆரோக்கியத்தை பாருங்க. தெளிவாக இருங்க. எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படிங்கக்கூடிய தன்னம்பிக்கையை தெளிவு பண்ணிக்கிட்டு ஜட உடம்பா ஆசைகள் எல்லாம் திறந்து ஆன்மீக ஈடுபாட்டில் சிரிச்ச முகம் சீதேவியா வாழுங்க. ஏன்னா சிம்ம ராசிக்கார பெண்களோ ஆண்களோ இருவருக்கும் உடல் சம்பந்தப்பட்ட குடல் சம்பந்தப்பட்ட கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அதை நம்மளா அதை இது பண்ணிக்க வேண்டாம். விதியுடைய தன்மைங்க அடுத்தவங்களுடைய விதி, அது அவங்களுடைய தன்மைன்னு சொல்லக்கூடிய தன்மையில போங்க. இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. சிம்மராசிக்கார பெண்களுக்கு பெண்களுடைய வீட்டுக்காருக்கு ஆகாது. சிம்மராசிக்காரங்களுடைய மூத்த மகனுங்களுக்கு ஆகாது. ஆனால் சிம்மராசிக்காரங்க பார்வை கால் தடம் பட்டா அந்த வீடு சுபிக்ஷம் பெறும். சிம்மராசிக்காரங்க வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் குலதெய்வத்தை வேண்டுங்க. சிம்மராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி kgf. என்ன நீங்கள் பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா கூகுள் மேப்பில் kgf கருப்பசாமின்னு போட்டால் இந்த இடம் லொக்கேட் ஆகிடும். வரும்போது 15 ரூபாய்க்கு வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, 3 எலுமிச்சம்பழம். நான் ஜாதகம் பார்க்க 500 ரூபாய் தான் வாங்குவேன். இதை வச்சு முறையாக பார்த்தா நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளில் நான் சொல்லுவேன். என்னை பார்க்க வரேன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வந்தால் நான் பதில் சொல்கிறேன். சிவாய நம.